போறீங்கன்றது தான் அது சிம்பல். இப்ப கும்பத்துல இருந்து, அப்ப மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போறீங்க. அப்ப கும்பத்துல இருந்து மீனத்துக்குன்னா திருப்பி எல்லாம் முடிச்சிட்டீங்க. இப்ப விரயம், திருப்பி கீழே வர்றீங்க, தண்ணியில உழுவுறீங்க அப்படின்ற மாதிரி. மீனத்துல இருந்து மேஷத்துக்கு போறது தண்ணியில இருந்து திருப்பி நெருப்புக்குள்ள போற மாதிரி. இப்ப நெருப்புல இருந்து திருப்பி நிலத்துக்கு வர மாதிரி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வரும்போது, அப்புறம் இங்க இருந்து மிதுனத்துக்கு போகும்போது நிலத்துல இருந்து காத்துக்கு போற மாதிரி. அப்ப நம்ம வந்து திரௌபதி வந்து அக்னியில இருந்து பிறந்தா அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப நம்ம எல்லாருமே எங்க இருந்து பிறந்தோம்? நம்ம எல்லாரும் அக்னியா தான் பிறக்கிறோம். அப்ப நம்ம அந்த தண்ணி ராசியில இருந்து தான் ரேவதி அந்த புதனோட நட்சத்திரங்கள் முடியுது இல்லையா? தண்ணி ராசியில தான் நெருப்பு புதனோட நட்சத்திரங்கள் முடியுது. ரேவதி, ஆயில்யம், அந்த மகம், சாரி கேட்டை முடியுது.
கேட்டை.
அப்ப அதுல இருந்து நம்ம நெருப்பு ராசிக்குள்ளதான் பிரவேசிக்கிறோம். அப்ப நம்ம பிறக்கிறதும் நம்மளும் திரௌபதி மாதிரி நெருப்புள்ளதான் பிறக்கிறோம். நம்மளும் மூச்சு விடுறோம். மூச்சு விடுறதே ஆக்சிஜனே எரியறது தான். இப்ப தத்துவப்படி ஒவ்வொரு மனுஷனுமே பஞ்சபூத தத்துவத்துலதான் இயங்குறான் அப்படின்றதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இதுல புரியும் பொழுது ஸ்பெசிபிக்கா சொன்னாங்க இல்லையா, அந்த 4ஆம் பாதம். அப்ப மத்த எல்லாத்த விட இந்த நில தத்துவத்தில இருந்து, இந்த நீர் தத்துவத்திலிருந்து நெருப்பு தத்துவத்துல போறது வந்து லாஜிக் படி ஈஸி. இப்ப நெருப்புல இருந்து தண்ணிக்கு போறது கஷ்டம், இமிடியட்டா நிறைய ரியாக்ஷன் நடக்கும். தண்ணியில இருந்து நெருப்புக்கு போறது என்ன பெரிய விஷயம்? குளிர்ல இருந்து டக்குன்னு நெருப்புக்கு போறது, ஒரு ஹாட் அட்மாஸ்பியருக்கு போறது. அது வந்து நம்ம பச்சை தண்ணியில குளிச்சுட்டு, இப்ப நம்ம உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கு, பச்சை தண்ணியில குளிக்கிறோம் அப்படின்னா அது எப்படி இருக்குது? அப்ப நம்ம நெருப்பு ராசியில இருந்து நீர் தத்துவத்துக்கு மாறுறோம். இப்ப நம்ம குளிக்கும் பொழுது, பச்சை தண்ணியில குளிக்கும் பொழுது நம்ம உடம்பு ஆல்ரெடி ஹீட்டா இருக்கும். அந்த ஹீட்டை தணிக்கிறதுக்கு தான் நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா, அப்ப பச்சை தண்ணியில குளிக்கும் போது ஹீட்டை வந்து அந்த தண்ணி ஆத்துது. இப்ப நம்ம சுடு தண்ணியில தான் குளிக்க போறோம். நம்ம இப்ப குளிருது. இப்ப குளிரும் போது நம்ம வந்து காலையில குளிக்கும் போது சுடு தண்ணி போட்டு தான் குளிக்கிறோம்னா அது கம்ஃபர்டா தானே இருக்கணும். அப்ப இந்த தத்துவப்படி இந்த இடத்துல எப்படி அது பிரச்சனையை கொடுக்குதுன்னா, பிரச்சனை அது கிடையாது. பிரச்சனை வந்து நொறுக்கப்படுதல். நொறுக்கப்படுதல்னா என்னன்றது அந்த தத்துவம் தான் ரொம்ப டீட்டெயிலா புரிஞ்சுக்க வேண்டிய அங்க மறைஞ்சிருக்கிற சூட்சம். அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத்தரித்த குரல்னு சொல்ற மாதிரி.